அப்போ கைஸ் வணக்கம் எல்லாருக்கும், எல்லாருக்கும் காலை வணக்கம். எப்பவும் போல தான் அன்றைக்கி எனக்கு டியூட்டி ஆரம்பிச்சாச்சு காலையில். ஃபஸ்ட் டியூட்டி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் வந்து மேடத்தை தங்கச்சி வந்து ஆஃபீஸில் விடணும். விட்டு ரிட்டன் நான் வந்து எம்டியாக தான் வருவேன். அப்புறமா வந்து வீடியோ எடுக்கலாம், எடுத்து நம்ம இதிலே வந்து கண்டினியூ பண்ணி போடலாம். அப்போ வந்து நான் வந்து நேற்றுக்கெலாம் பயங்கர வேலை. நேற்றுக்கு வந்து நைட்டு நல்ல வேலை இருந்துச்சு. ஆனால் வந்து நைட்டு நல்ல வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து எனக்கு என்ன மொபைல் எடுக்கிற வெளியே கொண்டு போகல. இந்த மொபைல் நான் வந்து வீடியோ எடுக்கிற மொபைலை நான் ரூமில் வச்சுட்டு போயிட்டேன். அதனால வந்து என்னால் நைட்டு வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நான் என்ன ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பகல் வேலை ஃபுல்லாக வந்து ஒரு மார்னிங் ஒர்க்குன்னு போட்டு ஒரு வீடியோவும், நைட்டு அதிகம் வேலை என்றைக்கெலாம் இருக்கும் அன்னைக்கெலாம் மட்டும் எடுத்து நைட் நைட்டு நைட்டுன்னு சொல்லிட்டு தனியாட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலான்ட்டு ஒரு சின்ன பிளான் இருக்குது. ஸோ எப்படின்ட்டு வீடியோ பார்க்குறவங்களுக்கு பிடிச்சி பார்க்குறவங்களுக்கு வந்து சொல்லுங்கள் ஓகே இல்லையான்னு. அப்புறம் வந்து நான் வந்து எனக்கு அடுத்த வேறு எதுவுமே சொல்லலை இப்போதைக்கு. நேற்றுக்கு வேறு ஒன்றரை ஃபோன் அடிச்சாங்க, நான் எடுக்கலை. கொண்டு ஒரு இடத்துல ட்ராப் பண்ணேன். திரும்ப வந்து கூட நான் தான் போகணுன்னு தெரியும். நான் பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்தேன். அப்புறம் எனக்கு உடம்பு வேறு சரியில்லை, இன்னும் இன்னும் சரியாகலை. நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே தூங்கிட்டேன். எனக்கு ஒன்றரைக்கு ஃபோன் அடிச்சாங்க, நான் வந்து எடுக்கவே இல்லை. எனக்கு தெரியல, தெரியவே செய்யாது. திரும்ப நான் எப்பவும் போல் காலைல டியூட்டிக்கு நான் வந்து அலாரம் வச்சு எழும்பி பார்க்கேன். எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தெரியும் எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு. ஓகே கைஸ், நம்ம வந்து இந்த டியூட்டியை பார்த்துட்டு நம்ம அடுத்த பார்க்கலாம். அப்புறம் அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் இருக்கோ நம்ம எல்லாமே ஷேர் பண்ணலாம் கைஸ். ஓகேங்களா வீடியோவில். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொதல் வேலையை முடிச்சுட்டு நான் இப்போ வந்து ரிட்டன் ரூம் போயிட்டுருக்கேன். சின்ன சின்ன ரோடெலாம் முடிஞ்சு நான் கிட்ட மெயின் வந்தால் தான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அங்கே வந்து எடுத்தால் ரொம்ப இதாக இருக்குது, வெயில் ரொம்ப ஜாஸ்தி, அது ஒரு வியூ பார்க்குறதுக்கு நல்லா நல்லா இல்லை. அதனால தான் மெயினில் வந்து நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காம. இல்லை இப்படியே தான் வீடியோ இந்த மாதிரி இந்த ஆங்கிள் நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த ஆங்கிள் டெய்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? என்கிட்ட ஸ்டாண்ட் எதுவுமே இல்லை இப்போதைக்கு. ஸ்டாண்ட் வாங்கணும் ஐடியா எதுவும் இல்லை. அதனால தான் வந்து பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எந்த வேலையும் இல்லை இப்போதைக்கு, எதுவும் சொல்லவே இல்லை. அவங்க போயிட்டு காலைல சாப்பிடணும், சாப்பிட்டு எடுத்துகிட்டு அப்புறம் வந்து மத்தியானம் மூன்றரைக்கு தான் இந்த டியூட்டின்னு திரும்ப கூப்பிட வரணும். அது வரைக்கும் ரெஸ்ட்டாக தான் இருக்கும். வேலை சொல்ல முடியாது, ஏன்னா ஆள் இருக்கிறால அங்கே எங்கேயா போக வேண்டியது இருந்தால் நான் தான் போகணும். எனக்கு இதுலேருந்து ரைட்டில் தான் போகணும். அதனால தான் அந்த பக்கம் ஒதுங்கி வந்துட்டுருக்கேன். எங்கெல்லாம் ஒரு ஜாயின் ரோடு வந்து, அதாவது மெயின் ரோட்டில் வந்து ஒரு ஜாயின் ரோடு வந்து வந்துச்சுன்னா அங்கே கொஞ்சம் கெடுபடியாக இருக்கும் வண்டியோட ஓட்டம். ஏன்னா எல்லாம் வந்து வந்து நிற்பானுங்க.
எனக்கு இந்த இந்த ரோடை பிடிச்சிச்சா எனக்கு வந்து ஒரே ரோடு தான். இது ஒரு கரங்கி அப்புறம் ஒரு ரோட்டில் போய் ஜாயின் ஆகும். ஜாயின் ஆகிட்டுனா ஒரே ரோடு தான் எனக்கு. இதில் வந்து இந்த ரோடு பேர் பார்த்தீங்கன்னா வந்து குரேஷ் ரோடு. மேக்ஸிமம் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும் இந்த ரோடை பற்றி. இந்த ரோடு எப்போவுமே டிராஃபிக்காக தான் இருக்கும். ஈவினிங் ஆகிட்டுனா கண்டிப்பாக டிராஃபிக் இருக்கும். அதாவது எங்கன்னா ஒலையன்னு ஒரு ஒரு ஏரியாவுக்கு, அங்கேருந்து நசீம்னு சொல்கிற ஒரு ஏரியாவுக்கு வரும்போது வரக்கூடிய ரூட்டில் இந்த ரோடு தான். நான் இப்போ போகிறல இதே சேம் வே தான். ஈவினிங் ஆகிட்டுனா அஞ்சு மணி ஒரு நாலரைலாம் ஆகிட்டுனா பயங்கரமாக டிராஃபிக் இருக்கும். நம்மளே நம்ம வந்து மேலே பிடிச்சாச்சு, ஒரே ரோடு தான். நம்ம தான் அப்படி மாதிரி ஒரே ரோடு தானே ரோடு. இந்த ரோட்லேருந்து எங்கேயும் மாறண்டாம். கடைசியாக ஒரு லுலு ஹைப்பர் வரும், அதுலேருந்து ரைட் மட்டும் அடிக்கணும், அவ்வளோதான். கடைசியாக இல்லை போகிற ரூட்டில் ஒரு லுலு லுலுவும் ஒத்தைம்னு சொல்லிட்டு ஒரு மாலும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். அதில் ரைட் அடித்தா போதும். அப்புறம் எனக்கு யா ரூமும் அல்லது பக்கம் தான். இந்த ட்ராக்கில் போகும்போது எப்போவுமே இதாக தான் போகணும், கவனமாக போகணும். ஏன்னா எப்போ பிரேக் பிரேக் போடானுங்கன்னு அவனுங்களே தெரியாது, திடீர்னு போட்டுருவானுங்க. நம்ம கவனமாக இல்லாமல் போனோம்னா அவ்வளோதான். மேக்ஸிமம் அந்த மாதிரி இவ்வளோத்துக்கு கேப் விட்டே போயிட்டே இருக்கணும், அதான் நல்லது. உடம்பு வேற சரியில்லை, அதுதான் எனக்கு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. என் ரூமில் வேற என் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கான். அவனுக்கு வந்து அவன் இப்போ நானும் அவனும் சேர்ந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவன் வந்து வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருக்கான், டெலிவரி கம்பெனியில். அதனால அவனுக்கு வந்து காலைல வருவான், என் ரூமில் சாப்பிடுவான், அப்புறம் போயிடுவான். திரும்ப ஈவினிங் வருவான், வந்துட்டு நான் ஏதாச்சும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சு வச்சுருப்பேன், சாப்பிட்டு திரும்ப அவன் அவன் ரூமுக்கு போயிடுவான். அவனுக்கு அவனுக்கு தனி ரூம் இருக்குது, ஆனால் அங்கே வந்து அவனுக்கு கம்பெனி அதிகம் இல்லை. இவன் எனக்கு முன்னாடி தெரியும், மூணு வருஷமாக தெரியும். ஏன்னா என் கூட தான் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தான், ஒரு வீட்டில் தான் வேலை பார்த்தான். House driver தான் இருந்தான். இருந்து ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு அப்புறம் தான் ஊருக்கு போயிட்டு திரும்ப மாறி வந்தான். பையன் வந்து டியூட்டி ஒரு பத்து ஆர்டர் இல்லை பதினஞ்சு பதிமூணு ஆர்டர் எடுப்பான், திரும்ப என் ரூமுக்கு வந்துடுவான். அப்படி இங்கே வந்து இருப்பான். இப்படி தான் அவனுக்கு லைஃப் போயிட்டுருக்கு. எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்குது, ஏன்னா கூட ஒரு ஆள் இருக்கும்போது நம்மளை அப்பப்போ பேசி எடுத்து இதாக இருக்குது.
ஃப்ரண்டில் போகிற வண்டி இருந்துட்டு தான். நேற்றுக்கு நம்ம வந்து இனோவா பார்த்தோம், நம்ம ஒரு இனோவா. இப்போ பாருங்க ஃபார்ச்சுனர். நான் ஃபார்ச்சுனர் காமி பாருங்க, ஃபார்ச்சுனர் கார் எப்படின்னு பாருங்க. நம்ம ஊரில் அந்த கார் எவ்வளோ லுக்காக வச்சு பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல அந்த காரு. நேற்று நைட்லாம் வந்து அழகாக ஒரு ஃபங்க்ஷன் நடந்து, என் மாமா வந்து நைட்டு வெளியே போச்சு ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு. அப்போ அழகாக தான் எடுத்து வீடியோ எடுத்துக்கல. நான் வந்து கே ஃபோன் கொண்டு போக மறந்துட்டேன் அந்த ஃபோனை, இல்லைன்னா அழகாக எடுத்துப்பேன். சூப்பரான வீடியோ வந்துருக்கும் சத்தியமாக. ஒரு கல்யாண வீடியோ எப்படி நடக்கும், எப்படிலாம் வருவானுங்க சவுதிலாம், அவனுக்குலாம் நிறைய கூட்டமாக கும்பலாக வச்சு சேர்ந்து நின்று காரில் நின்று அப்படியே வைப் பண்ணிட்டு இருந்தானு. அதை எடுத்து போடலான்னு பார்த்தா ஃபோன் கொண்டு வரல. ரொம்பவே மனசு உடஞ்சி போச்சு. ஓகே, என்னோட ஏரியாவில் கிட்ட நெருங்கியாச்சு. உங்களுக்கு தெரியாதுன்னு தெரில, லுலு ஹைப்பர்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இல்லை, தெரிய வாய்ப்பு இல்லை. எனக்கு இங்கேருந்து பார்க்கறனால தெரியுது, கேமராவில் தெரியுமான்னு டவுட் தான். இந்த சைடு இந்த பக்கம் இந்த ஆப்போசிட்டில் வண்டி வருதுல்ல, அந்த அந்த சைடில் எங்கே இருக்குது. ஓகே, இண்டிகேட் போட்டுக்கலாம், ட்ராக் மாறிக்கலாம். இதுதான் லேண்ட் க்ரூசர். தெரிஞ்சிருக்கேன், இருந்தாலும் சும்மா சொன்னேன், எனக்கு ஆப்போசிட்டில் போச்சு. அதனால அடுத்து நம்ம வந்து சவுதியோட பஸ்ஸு பார்க்கலாமா? ஆனால் ஆப்போசிட்டில் போகும், சி ஃப்ரண்டில் போக பாருங்க. இது வந்து சிங்கிள் டோர் பஸ்ஸு, அதாவது சிங்கிள் சைஸ் பஸ்ஸு. இது இதே மாதிரி இன்னொரு இன்னொரு ஸ்டெப் வந்து பேக்கில் கூட ஜாயின் பண்ணி வரும். அது டபுள் பஸ்ஸு, இது சிங்கிள் பஸ்ஸு. இது கொஞ்சம் குட்டி தான். ஓகே, நம்ம வந்து அதுலேருந்து நான் எக்ஸிட் அடிச்சாச்சு. எக்ஸிட் அடிச்சு விட்டேன். டாக்ஸி பாய் வந்து எங்கே பாரு. ஓகே, டாக்ஸி பாய் போங்க போங்க, நேராக போங்க. ஓகே, இது பாருங்க எங்கே வராங்களா ஒருத்தர் வாரான, அவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்பான், எதுவுமே கிடையாது, அப்படியே வந்துடுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் எனக்கு இதுலேருந்து ரைட் போகணும், இண்டிகேட்டர் போட்டுக்கலாம். நண்பா என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் நான் வந்து இதில் வச்சு தான் வீடியோ எடுப்பேன், மொபைல் அப்படியே வச்சு, சரிங்களா. மொபைல் வந்து ஹீட் ஆகி போச்சு. ஏன்னா ஆப்போசிட்டில் பயங்கர வேலா, அதனால் வந்து மொபைலும் ஹீட் ஆகி போச்சு. மொபைல் வந்து அதில் லோகோ வந்துட்டு டெம்பரேச்சர் வந்து அதிகம் இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, நான் வந்து என்னோட கிட்ட வந்துட்டேன், என்னோட என்னோட ரூமுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான்.
காரை பார்க் பண்ணிட்டு நேராக ரூமுக்குள்ளே போகலாம். அடுத்து நம்ம வந்து ரிட்டன் நான் பிக்கப் பண்ண போவேன். அதே நம்ம வந்து கண்டினியூவாக வீடியோ போடலாம் கைஸ், சரிங்களா? வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? பாய். ஒரு வழியாக என்னோடய டியூட்டியை முடிச்சிட்டேன். நான் காலையில் டியூட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு அதிக வேலை இல்லை. ஒரு பக்கத்தில் மட்டும் ஒரு சின்ன டியூட்டி இருந்து, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி சின்ன வேலை இருந்து அங்கே போயிட்டு நான் திரும்ப ரூம் தான் வந்தேன், வேறு எங்கேயும் போகலை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க கடைக்கு போகிறேன். ஸோ அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இங்கே என்னாச்சு? Traffic jam. சரி ஓகே. காலைல கொண்டு நான் கொண்டு விட்டுட்டு நான் வந்து கூட ஒம்பது வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்து பயங்கர வெயில், வெயில் டைமில் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ஃபோன் அப்படியே ஹீட் ஆகுது. அப்புறம் ஃபோனு திரும்ப ஆஃப் ஆகி கொஞ்சம் டைம் ஆகி தான் ஃபோன் ஆன் ஆகுது. அதனால என்னால் வந்து வெயில் டைமில் வந்து வீடியோ எடுக்க முடியல, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து சனையான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒர்க் ஷாப், சரிங்களா? கார் ஒர்க் ஷாப்பு. இந்த பெயிண்டிங், டிங்கரிங் டிங்கரிங் எல்லா வேலையும் பார்க்கலாம். எப்போவுமே ஆள் கூட்டமாக தான் இருக்கும். ஒரு சின்ன ஐடியா வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வியாழக்கிழமையா, வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் வந்து நைட் நாளில் வேலை இருக்கும். அப்போ வந்து காலைல உள்ள டியூட்டியை வந்து காலைல வீடியோ விட்டு எடுத்து போட்டோம். நைட்டு வீடியோ வந்து எடுத்து அதே வந்து திரும்பாட்டு நைட் பிளாக் மாதிரி பண்ணி போடலான்ட்டு ஒரு சின்ன பிளானில் இருக்கேன். மறக்காமல் ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இதான் என் ஏரியாவோட ரோடு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வந்து சப்பா ரோடு, சபா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதுதான். வாங்க என் ஊருக்கு போவோம், என் ஏரியாவுக்கு போவோம். இதுதான் என் ஏரியா. நல்ல ஏரியா, டீசெண்டான ஏரியா அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் டீசெண்டான ஏரியா தான். லாரிக்காரன் லாரிக்காரங்க போயிட்டுருக்காங்க. சரி காய்ஸ், அப்போ இந்த விளாகையும் முடிச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரொம்ப நேரம் பேசிட்டோம். ஓவராக பேசினா நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் சொன்ன மாதிரி சின்ன பிளானில் இருக்குது, இந்த மாதிரி நைட்டு உள்ளது நைட்டு போடலான்ட்டு. பார்க்குறவங்க வந்து ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள். சரி காய்ஸ், அப்புறம் என்ன, மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? லைக்கே போட்டு பாருங்கள், அப்போ தான் வந்து வியூஸ் போகுது. எல்லாருக்கும் பாய், டாட்டா.